துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே சந்திர பகவான் தொழில்ஸ்தான அதிபதி, வேறு யாருக்கும் இந்த பிராப்தம் கிடையாது. 21ஆம் தேதி வாரம் பிறக்கப்படுது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வரை, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரைக்கும் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு பிரமாதமான நேரம். தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் சாரம் நட்சத்திரம் கொடுக்குறாரு. சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கிறாரு சந்திர பகவான். அப்போது இந்த தருணம்ன்றது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் 100% உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியாக இருந்தால் ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கின இந்த பிரபஞ்சம். அதுவே சந்தர்ப்ப சூழ்நிலை கெட்டு போச்சுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை முழுமையாக நல்ல நாள் 4 மணி வரைக்கும். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணியில் இருந்து திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை காலையில் அதிகாலை வரை வேலை நிமித்தமாக ஒரு செயல் செய்ய வேண்டாம். அதாவது வேலையில் இடமாற்றங்கள் பண்ணணுன்ற ஒரு முடிவு பண்ணுறது, புதுசாக தொழில் தொடங்கலான்ற ஒரு முடிவு பண்ணுறது, யாருக்காவது காசு பணம் கொடுக்கலான்ற ஒரு சூழ்நிலைக்கு வர்றது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான செயல்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் துலா ராசிக்கு 12வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானோட அஸ்தமனம் ஆயிடுவார். 12வது பாவகத்துக்கு அதிபதி புதன் ஆட்சி உச்சம் மூல திருகோணத்தில் இருக்கார். அப்போ அவரோட சேர்ந்துருவார். அப்போ நமக்கு விரயங்கள் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த துலா ராசியில் பிறந்தவங்க ஏதாவது விரயம் பண்ணணுன்ற எண்ணம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு இடம் கடன் வாங்க போகிறேனுங்க, கையில் 4 காசு இருந்தால் கடனை புடனெல்லாம் வாங்கி செய்யாதீங்க. விரயம் ஏதாவது பண்ணணுன்ற எண்ணம் இருந்தால் திங்க, செவ்வாய், புதன் இந்த 3 நாள், புதன்கிழமை வந்து அதிகாலை வரைக்கும் தான், திங்கள் செவ்வாய் அந்த 2 நாள். அப்போ புதன்கிழமை கூட சேர்த்துக்கிடுங்க, தப்பில்லை, சரிங்களா? அப்போ இந்த 3 நாள் விரய செலவுகள் செய்கிறதுக்கு உண்டான நேரம். இல்லை உடம்புல ஏதாவது தொந்தரவு இருக்குது, வருத்தம் இருக்குது அப்படின்னா அந்த வருத்தத்தை சரிப்படுத்திக்கிறதுக்கான நேரம் இது. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்குது சாமி அப்படின்னா வர வாரத்தில், அதாவது 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24ஆம் தேதி, இந்த 3 நாளில் உடல் உபாதைகளுக்கு மருத்துவ செலவுகள் செய்யணுமா செஞ்சுக்கோங்க, இது நல்ல நேரம். இல்லை கடன் இருக்குது, கடனை கட்டலாமா சாமி அப்படின்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நேரம் தான், கடனை கட்டிவிட்டு வரலாம். கையில் காசு இருந்தால். கடனை கட்டுறதுக்கு கடனை வாங்காதீங்க, கையில் காசு இருந்தால் இந்த மாதிரி விரயங்கள் பண்ணலாம்.
வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்கள் ராசிக்கு வராரு. வெளியூர் சம்பந்தப்பட்ட வேலைகள் எடுக்கலாமா, வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள் எடுக்கலாமா, சுய தொழில் செய்யலாமா, தொழிலுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள் வியாழன் வெள்ளி. இந்த முதல்ல சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சம் சந்தர்ப்பம்ன்றது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் தராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சந்தர்ப்பம் அப்படின்ற விஷயத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாள் தொழில் ரீதியாக மாற்றங்கள் செய்கிறதுக்கு, வேலை மாற்றங்கள் பண்ணுறதுக்கு, சுய தொழில் செய்கிறதுக்கும் இது பிரமாதமான ஒரு நாள், பார்த்துக்கிடுங்க. இல்லை நான் வருஷ கணக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார நேசிக்கிறோம், நாங்கள் வீட்டில் சொல்லலாம்னு இருக்கிறோம், வீட்டில் சொன்னால் ஏற்றுக்கிடுவாங்களா, இந்த மாதிரி வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்கள் இந்த நாளில் செய்தீங்கன்னா, எடுத்தீங்கன்னா, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முடிவுகள் இந்த நேரத்தில் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பிரிஞ்சு போன தம்பதிகள் கூட வர்ற வியாழன் வெள்ளி இந்த 2 நாளில் உட்காந்து பேசுனீங்கன்னா பிரிவினைகளை சரிப்படுத்திடலாம். பிரிஞ்சு போன காதலர்களாக இருக்கட்டும், பிரிஞ்சு போன தம்பதிகளாக இருக்கட்டும், மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற துலா ராசியில் பிறந்தவங்க கூட வரக்கூடிய வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை முயற்சி பண்ணால் மறுமணத்தில் இருக்கிற தடைகளை நீக்கிக்கிடலாம். ஆக வர்ற வாரத்தில் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையும் நல்லா இருக்க போகுது, வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது. முயற்சி பண்ணால் ஏதோ நடக்கட்டும், ஏதோ போகட்டும், ஏதோ வரக்கட்டும், நான் என் வேலை என்னவோ அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு நினச்சா 10 காசு பிரயோஜனம் இல்லை. ஐயா, இந்த பிரபஞ்சம்ன்றது யாரையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது. அப்போது அதுக்கான முயற்சிகள் நாம் எடுத்தோம்னா இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு ஆதரவாக இருக்கட்டும், ஆதரவாக இருக்கும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வான்மண்டலத்தில் நமக்கு 7 கிரகங்கள் இருந்தாலும், ஏன் 9 கிரகங்கள் இருந்தாலும் ஒளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் 2 தானுங்க. சூரியன் சந்திரன் தான் ஒளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் கிடையாது. சூரியன்கிட்டையும் சந்திரன்கிட்டையும் அந்த பவர் வாங்கி, அந்த ஒளி வாங்கி ஒளி கதிர்கள் கொடுக்கக்கூடியது தான் புதனாக இருக்கட்டும், மற்ற கிரகங்கள் குருவாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், செவ்வாவாக இருக்கட்டும். இந்த 5 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன்கிட்ட ஒளி வாங்கி அந்த கதிர்வீச்சுகள் நம்ம மேலே கொடுக்கக்கூடிய கிரகங்கள். இந்த ராகுவும் கேதுவும் வரக்கூடிய கதிர் அலைகள், வரக்கூடிய ஒளிகளை தடுக்கக்கூடிய கிரகங்கள். இதை பற்றி நம்ம பேசணும்னு ரொம்ப டீட்டெயிலாக போகும். நான் சொல்கிறது வர்ற வாரம் வந்து உங்களுக்கு ஒரு நிறைவான வாரமாக இருக்கும். அதை நிறைவுபடுத்திக்கோங்க, நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான வாரம் வர வாரம். அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் பார்த்துக்கிடணும்னா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. பிரமாதமாக கணிச்சு கணக்கு போட்டு விவரமாக சொல்கிறேனுங்க.
இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.